ரத்மலானை பொருளாதார மத்திய நிலையத்தின் சதொச களஞ்சியசாலைக்கு சீனி கொண்டுவரப்பட்ட கொள்கலனிலிருந்து கொக்கைன் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொக்கைன் 320 மில்லியன் ரூபாய் பெறுமதியான என போலீசார் கூறினர்.
நேற்று மாலை கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கொக்கைன் தொகை கல்கிசை போலீசாரினால் இன்று சோதனையிடப்பட்டது. பிரேசிலிலிருந்து நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட சீனி கொள்கலனில் இருந்த 218 கிலோகிராமும் 400 கிராமும் நிறை கொண்ட கொக்கைன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கொள்கலனின் சீனி பொதிகளுக்குள் மறைக்கப்பட்டிருந்த 10 பயண பொதிகளுக்குள் இருந்து இவை கண்டெடுக்கப்பட்டன.
ආර්ථික මධ්‍යස්ථානයේ.
பொருளாதார மத்திய நிலையத்தில் பொருட்களை ஏற்றுதல் மற்றும் இறக்கும் ஊழியர்களின் இருவரின் பொறுப்பில் இருந்துள்ளது. அவர்களிடமிருந்து 2 பாக்கெட் கொக்கைன் கைப்பற்றப்பட்டுள்ளது. அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொள்கலன் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொக்கைன் அடங்கிய 198 பக்கெட்டுகள் போலீசாரின் பொறுப்பில் உள்ளன. சுங்கத்திலிருந்து வெளியே வரும்போது உரிய சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லையா? இல்லை, சுங்க அதிகாரிகளிடம் விசாரிக்க வேண்டும். அவர்கள் எவ்வாறு சோதனையிடுகின்றனர் என்பது தொடர்பில் ஒவ்வொன்றாக விசாரிக்க வேண்டும்.